G Tamil, இது உண்மையின் குரல்.
G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. கூடலூர் அரசு பள்ளி மாணவர்கள் சந்திப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கூடலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1999 மற்றும் 2000 ஆண்டில் பயின்ற மாணவ மாணவிகள் சந்திக்கும் விழா கூடலூர் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இந்த பள்ளியில் பயின்ற போது தலைமை ஆசிரியர் இந்திராணி, உதவி தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னாள் ஆசிரியர்கள் ஜெயக்குமார், ஆசிரியர் துரைவேல், ஆசிரியர் விஜயா, ஆசிரியர் மல்லிகா ஆசிரியர் கலந்து கொண்டு தன்னிடம் பயின்ற மாணவர்களிடம் கடந்த கால நிகழ்வுகளை பரிமாறினார்கள். அனைத்து மாணவ மாணவிகளும் தான் பயின்ற பள்ளியில் மரக்கன்றுகள் நட்டு பள்ளி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கேட் அமைத்து தாங்கள் படிக்கும் பொழுது படித்த மாணவர்கள், இருந்த ஆசிரியர்கள் மரித்தவர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தினர். ஆசிரியர் பெருமக்களே அனைத்து மாணவிகளும் கலந்து கொண்டு மலர் தூவி வரவேற்று ஆசிரியர் பெருமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி தான் பயின்ற காலத்தில் நடைபெற்ற இன்ப துன்ப நிகழ்வுகளை பரிமாறிக்கொண்டனர். இதில் 68க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்கள் குடும்பங்களோடு கலந்து கொண்டு நண்பர்களோடு இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் தன்னுடன் பயின்ற மாணவர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை, வேலைவாய்ப்பு போன்றவை ஏற்படுத்தி தர மாணவர்கள் ஒப்புக்கொண்டனர். இதில் அனைத்து மாணவர்களுக்கும் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வேற எதுவும் தேவையில்லை, அவனே வளர்ந்து விடுவான். ஆகவே நீங்கள் இந்த அளவுக்கு இந்த நிகழ்வை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள்.
வந்துருங்க. நாங்கள் கூப்பிட்டதுனால எங்களை மதிச்சு வந்த ஆசிரியர்களுக்கும் மாணவ
கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். சோசியல் சயின்ஸ் சார் கொஞ்சம் அடிக்கடி
தான் வரணும். எங்கள் ஊருக்கு ரோடே கிடையாது. மெத்தவாடியில் தான் வந்து படித்தேன்.
மெயின் இந்த மாணவிகள் ஒன்று சேர்க்கிற ரொம்ப பெரிய சிரமமாக இருந்தது. சரளா, மோகனா இவங்கெல்லாம் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணாங்க. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
யாருமே வரலையே சரளாவை தவிர.
ஒரு அதாவது ஒரு அப்பா
எனக்கு தமிழ் டீச்சரு, இங்கிலீஷுக்கு வந்து பிரவேல் சாரு, அவர் மறக்கவே முடியாது. என் கிளாஸ் கற்றுக் கொடுத்தது.
சும்மாவே யூரின் வரும் எங்களுக்கு. எங்க போகிறது யூரினுக்கு? இங்கே இருக்கு, பக்கத்துல இருக்குது யூரின்.
நான் வந்து 10th தான்ப்பா முடித்தேன். 10த்துக்கு அப்புறம் எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, நான் படிக்கல. ஆனால்
இந்த விழாவும் எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த பள்ளியில், கூடலூர் பள்ளியில் வந்து
முதல்ல இங்கே வர்றப்ப 98 98ல் நான் இங்கே வந்தேன். 98ல் வரும்போது இந்த
காலம் எங்கள் ஆசிரியர்களிடத்தில் போட்டிகள் நிறைய இருக்கும், எல்லாருக்கும் தெரியும்.
மிடில் ஸ்கூல்லேயே ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்த ஒரே ஆள் நான் தான். மிடில் ஸ்கூலில் இருக்கும்போது கூட சிறப்பு வகுப்புகள் வந்து சனிக்கிழமை ஆகட்டும், அது மற்ற விடுமுறை நாட்கள் ஆகட்டும், பசங்களை விடுறதா இல்லை.